Tamil சினிமாவில் இன்னும் 1000 கோடியை அடிக்கிற படம் வரவே இல்லையப்பா அப்படின்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. அந்த வருத்தத்தை எந்த படம் தான் போக்கும் அப்படின்னு. ஏன்னா லியோ மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் இருந்தது. உண்மையிலே லியோ ஒரு பிரமாதமான ஒரு படமாக, ஃபேன்ஸ் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக அந்த படத்தை எடுத்திருந்தால் அது 1000 கோடி அசால்ட்டாக அடிச்சிருங்க. அது எங்கே தப்பு நடந்ததுன்னு தெரியல. செகண்ட் ஹாஃப்லாம் அந்த படம் படமாகவே இல்லை. அதுக்கு முழுக்க காரணம் லோகேஷ் கனகராஜ் தான். இப்போ அந்த காரணத்தை, அந்த விஷயத்துக்கு பரிகாரம் தேடிக்கொள்ள விதமாக கூலி படம் ஒரு 1000 கோடியை அடிக்கக்கூடிய படமாக இருக்குன்னு நான் சொல்லலைங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி என்னை வந்து திட்டாதீங்க. இதை சொல்கிறது பூரா வந்து சினிமாவில், tamil சினிமாவில் ட்ரேடிங், அந்த வர்த்தக பகுதியில் உள்ள முக்கியமான ஆட்கள் சொல்கிற ஒரு விஷயம் வந்து. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, எப்பவுமே ஒருத்தர் மேலே ஏற்பட்ட விமர்சனம் விட்டதை பிடிக்கணுன்ற ஒரு வெறி ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வெறி லோகேஷ் கனகராஜ் இப்போ கூலி மேலே ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் தாண்டி சரி வெறி மட்டும் இருந்துட்டா போதுமா? அந்த வெறி தானே வந்து ஒரு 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 இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் தாண்டி கூலி படம் ஒரு ரியல் பேன் இண்டியா படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டாக்கி போர்ஷன்லாம் முடிச்சாச்சு. rajinikanth ஜெயிலர் படத்தை, ஜெயிலர் 2க்கான ஷூட்டிங்கு கலந்துக்கிட்டாரு. இன்னொரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வெறித்தனமாக ஆரம்பிக்க போகிறாங்க. அதை நடந்துக்கிட்டு இருக்க போகுது. படம் வந்து மே மாதம் ரிலீஸ் ஆகும், ஒரு கோடை கொண்டாட்டமாக இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. வாய்ப்பே இல்லை. போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் லோகேஷ் கனகராஜ் எடுத்துப்பார். அவர் ஷூட்டிங் டேஸை விட போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் அதிகமாக எடுத்துப்பார். லியோலி அதான் நடந்தது. இந்த படம் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு பெரும் போராட்டம், பாத்திரம் அது அப்படின்னு. அதுக்கு காரணம் அதுதான் வந்து. ஏன்னா இவ்வளோ பெரிய வாய்ப்பு, அதாவது ஒரு வார்த்தையை தன் கையில் வந்து அதுவே உட்காந்து தங்க முட்டை இடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின் பொழுது அந்த வார்த்தை தூக்கி யாராவது குட்டையில் போட்டுருவாங்களா? அது மாதிரி தான் ரஜினின்ற ஒரு பொன்முட்டையிடும் வாத்து லோகேஷ் கனகராஜ் கையில். ஏன்னா லியோ மீது என்னதான் எதிர்மறையான விமர்சனங்கள், ஏன்னா விஜயோடைய தந்தை எஸ்ஏசியை ஓப்பனாகவே அடித்தார் வந்து. பேரை மட்டும்தான் சொல்ல, டைரக்டருக்கு நான் ஃபோன் பண்ணேன், ஃபோன் பண்ணி பேசினப்போ வந்து இப்போ ஒரு கிறிஸ்துவ மதத்தில் இது மாதிரியான ஒரு நரபலி சம்பந்தமான காட்சிலாம் இருக்கா, அது அவங்களாம் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும் பொழுது அவர் சார் லைன் சரியாக கேட்கல சார், சரியாக கேட்கல சார்னு வச்சுட்டாரு. அப்படியெல்லாம் இல்லை, தயவுசெய்து நான் ஒரு டைரக்டரு, என் மகன் விஜயை உருவாக்குனதுல எனக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. அதனால் ஒரு அவ்வளோ பெரிய ஹீரோவை தப்பு தப்பாக நீங்கள் வந்து ஒரு கதையில் வந்து கொண்டு வந்து சேர்த்துறாதீங்க. நிறைய அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது, இதெல்லாம் இருந்தது. கொடுத்த ஐப்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இப்படி இருக்கும் பொழுது கூலி படம் தன்னால் கையில் வந்து இறங்கியிருக்குது. ஒரு தங்கம் கடத்தலை பின்னணியாக வைத்து இந்த கதை சொல்லப்பட போகிறது என்பது இப்போயே நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி ஒரு கிளிம்ஸ் வீடியோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வந்து சிக்குடு அப்படின்ற வைப், அந்த ஒரு சாங்கு rajinikanthுடைய பிறந்த நாளுக்கு விட்டாங்க. அதுவே வேறு லெவலில் இருந்தது. இப்போ ஓகே, படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இது ரியல் பேன் இண்டியா படமாக இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு நம்பிக்கைக்கு இன்னொரு காரணம் என்னென்னா உபேந்திரா. சரி, உபேந்திராவை எவ்வளோ பேருக்கு தெரியும்? தமிழில் அந்த அளவுக்கு இல்லை, சிவராஜ்குமார் அளவுக்கு உபேந்திரா இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனம் இருந்தால் கூட அடுத்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா.
நான் திரும்ப சொல்கிறேன், நாகார்ஜுனா தெலுங்கில் இது வரைக்கும் வில்லனாக பண்ணதே கிடையாது, எந்த மொழியில் பண்ணது கிடையாது. அதே சமயத்தில் தெலுங்கில் இன்றைக்கும் ஹீரோ மெட்டீரியல் அவர், இன்றைக்கும் ஒரு பெரிய ஓப்பனிங் உள்ள ஒரு ஹீரோ. அந்த ஹீரோ ரஜினிகாந்த்ன்ற ஒரு நபருக்காக, கதைக்காக இங்கே பார்த்தீங்கன்னா வில்லனாக நடிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அங்கே பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகாவில் எப்படி ஒரு வில்லனாக பண்ணியிருக்காரு, எந்த மாதிரி வில்லன் நாகார்ஜுனா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. இதெல்லாம் மீறி நார்த்தில் அமீர் கான் படத்துக்குள்ளே இருக்கார். அது பெரிய சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. ஏன்னா போன வாட்டி ஜெயிலரில் ஜாக்கி ஷராப் இருந்தார். ஜாக்கி ஷராப்லாம் தாண்டி அமீர் கானுடைய வேல்யூ என்னன்னு தெரியும் உங்களுக்கு. வந்து ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் அப்படின்னு அந்த வருஷப்படுத்தி சொல்கிற இடத்துல அவர் இருக்கும் பொழுது அமீர் கான்லாம் அவ்வளோ லேஸில் வந்து ஒரு படத்தில் ஒத்துக்க மாட்டாங்க. ஏறக்குறைய அந்த ஊர் கமலஹாசன் மாதிரி அவர் உள்ளே இருக்காருன்னா அது எப்படியாப்பட்ட படமாக இருக்கும், 1000 கோடி கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னா ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி இதனுடைய படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஏப்ரல் 14ஆம் தேதி ஒரு கிளிம்ஸ் வீடியோவோடு தொடங்கி அதன் பிறகு வர ஒவ்வொரு விஷயமா, குறிப்பாக ஆகஸ்ட் 10 இல்லை ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் இந்த படம் ரிலீஸ் அப்படின் பொழுது ஜூன் மாதத்துலேருந்து இதற்கான ப்ரொமோஷன் ஜூலை மாதத்துல இன்னும் தீவிரமாக எடுத்துருவோம் அப்படின்னு. அது காரணம் என்னென்னா, திரும்ப சொல்கிறது, ரஜினியுடைய திரை வாழ்வில் ஒரு பெரிய பட்ஜெட்டில் கூலி வந்து உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் மீறி போஸ்ட் ப்ரொடக்ஷன், அந்த சிஜி ஒர்க்கு, விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, AI இதெல்லாம் பக்காவாக பண்ணுற மாதிரியான ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது தான் வந்து ஒரு படம் முடியுது, அந்த படம் முடிஞ்சு ஒரு சின்ன கேப் விடாமல் அடுத்ததை வந்து ஜெயிலர் 2க்குள்ளே போயிட்டார். சரி, ஜெயிலர் 2க்கு பிறகு தலைவர் 173 இந்த படத்தை வந்து யார் பண்ண போகிறாங்க அப்படின்னு நிறைய பேச்சு மாரி செல்வராஜ் எல்லாம் இருந்தது. வந்து ஆக்சுவலாக மாரி செல்வராஜ் மீட் பண்ணார், அப்புறமா வந்து கதை சொன்னது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் மீட் பண்ணதெல்லாம் உண்மை. ஆனால் திரும்பவும் வந்து ஒரு சோதனை முயற்சியாக ரஜினி பண்ண மாட்டார். சோதனை முயற்சினா இந்த வித்தியாசமாக கதை சொல்கிறேன், அப்புறம் வந்து கருத்து சொல்கிறேன், அப்புறம் வந்து ஒரு ஜாதிய பின்னணியில் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் வேணாம் ராஜா. ஏன்னா வேட்டையன் படம் நல்ல படம்னு இருந்தது, ஆனால் வசூல் ரீதியாக ஒரு கேள்விக்குரிய அந்த படத்தை கொண்டு வந்து நிறுத்திச்சு. இது வந்து விஷப்பரீட்சை. இது வந்து ரஜினி இது பெரும்பாலும் ஒத்துக்கவே மாட்டார் வந்து. அதுக்கு காரணம் என்னென்னா, 10 ரூபா போட்டு தன்னை வச்சு படம் எடுக்கிறவங்க 1000 ரூபா சம்பாதிக்கணும், லட்ச ரூபா சம்பாதிக்கணுன்ட்டு தான் ரஜினி விரும்புவார். 10 ரூபா போட்டு 9 ரூபா தான் எடுத்தாங்க அப்படின்ட்டு விரும்பவே மாட்டார். முக்கியமாக ஃபேன்ஸ் வந்து தன்னை நம்பி தன் படத்துக்காக ஒரு 100 ரூபா, 120 ரூபா, 190 ரூபா, 200 ரூபா கொடுத்த அந்த படம் பார்த்த அந்த ஃபேன்ஸை எந்த விதத்தில் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு. வேட்டையும் நல்ல கருத்து சொல்லக்கூடிய படம் தான், என்கவுண்டருக்கு எதிரான ஒரு ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு, எல்லாம் ரைட்டு, ஆனால் படம் இதுவாகலையே அப்படின்பொழுது மாரி செல்வராஜ் சொன்ன கதைகள் திரும்பவும் அந்த அந்த என்ன சொல்கிறது சோதனை முயற்சிக்குள்ளே அவர் இறங்க மாட்டார். அடுத்த டைரக்டர் யாருன்னு இப்போ வந்து முடிவு பண்ணல. ஓகே, இப்போ வந்து கூலி, ஜெயிலர் 2 இதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த சமயத்தில் ரஜினியோடைய அந்த அந்த எளிமை, அந்த கதை ஞானம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரஜினி குறிப்பாக இந்த எளிமை இதை தாண்டி இவ்வளோ உயரத்துக்கு இந்த மனிதர் இருக்காரு அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, பார்த்திபன் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, இவர் வந்து நான் ஆரம்பத்தில் வந்து ஒரு மாதிரி ஃபேக்காக நடிக்கிறாரோ, எளிமையாக இருக்கிற மாதிரி, அப்புறம் இது பண்ணுற மாதிரி இவர் நடிக்கிறாரோ, ஒரு உள்ளுக்குள்ளே வந்து வேற ஒரு குணம் இருக்குமோ அப்படின்ட்டு நான் பார்த்தேன். நான் நினச்சேன், ஒரு சமயம் வந்து ஏவிஎம்மில் படையப்பா படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அந்த படப்பிடிப்புக்கு அடுத்த செட்டு என் படம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. சரி, ரஜினி சார் அப்படி போய் பார்த்துட்டு வருவோமே ஒரு எட்டு அப்படின்னு அப்போ வந்து இந்த படையப்பா வீடு செட்டு போட்டு வச்சுருந்தாங்க. 8வது ஃப்ளோர்லேயோ 7வது ஃப்ளோர்லேயோ செட்டு போட்டு வச்சுருந்தாங்க. யாருமே அனுமதி கிடையாது. அதனால் ரொம்ப தயங்கி தயங்கி போனோடனே அங்கே உள்ள அந்த செட்டு இன்சார்ஜெலாம் வந்து உள்ளே விட்டாங்க. உள்ளே விட்டு போய் பார்த்தா, எட்டி பார்த்தா அங்கே ரஜினி சார் இல்லை, வேறு ஆட்களை வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருந்தார் KS. Ravikumar. Okay, நம்ம தொந்தரவு பண்ண வேணாம், ரஜினி சார் இல்லை பொழுது அப்படின்ட்டு அப்படி நகர்ந்தப்போ அங்கேருந்த ஒரு அந்த செட்டு இன்சார்ஜ் கிட்ட கேட்டப்போ, சார் இல்லையா, ரஜினி சார் இல்லையானா, இல்லை சார் அவருக்கு 12 மணிலேருந்து தான் கால் ஷீட்டு, இப்போ காலையில் வந்து மற்ற ஆர்டிஸ்ட்டை வச்சு டைரக்டர் எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு நகரும் போது KS. Ravikumar பார்த்துட்டாரு. என்ன பார்த்திபன் சார், என்ன அப்படியே பார்த்துட்டு கிளம்புறீங்க? இல்லை சார், பக்கத்தில் தான் நம்ம செட்டில் தான் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆமாம், நான் கூட கேள்விப்பட்டேன், சார் இருப்பார் அப்படி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு. அவர் 12 மணிக்கு தான் கால் ஷீட் அவருக்கு அப்படின்ட்டு. ஆனால் யார் KS. Ravikumar சொல்ல, ஆனால் 6:30 மணிக்கெலாம் வித் மேக்கப்போட மேக்கப் ரூமுக்கு வந்துட்டாருங்க, உட்காந்துட்டு இருக்காருன்னு எனக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. என்னங்க 12 மணிக்கு கால் ஷீட்னா அவர் வந்து 11 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி வரலாம்னா, அது அவருடைய குணமே கிடையாதுங்க. வந்து மேக்கப் ரூமில் மேக்கப்போடு உட்காந்துன்னு சார் உட்காந்துட்டு இருக்காரு, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு, போய் பார்க்குறது அந்த பாருங்கன்னு சொல்லி ஒரு உதவியாளரை கூட அமுச்சு விட்டார். நான் போய் மேக்கப் ரூமில் பார்க்குறேன், அப்படி வந்து உட்காந்துட்டு இருக்காரு. எனக்கு பெரிய ஆச்சரியமாகி போச்சு. இந்த மனிதர் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு இருப்பதற்கான காரணம் இதுதான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு புதுமுக நடிகராக அப்படி வந்து செட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்காரு. அதாவது அந்த இடத்துல இருந்தால் என்ன வேணாலும் திமிர்தனம் காட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா ரஜினின்ற அந்த ஒற்றை மனிதனை வச்சு தான் அந்த படம் முழுக்குமே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி வந்து உட்காந்துட்டு இருக்காரு. நான் போய் அவர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருந்தேன். எப்படி சார் இது உங்களால் அப்படின்னும் போது ஒரு பெருங்குரலோட சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சிரிக்க ஆரம்பிச்சுட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்திபன், நத்திங், ஒன்றுமே இல்லை, ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நாம ஏன் திமிர்த்தனம் காட்டணும், நாம ஏன் இது பண்ணணும்? நம்ம தொழில் நடிக்கிறது, அந்த தொழில் மேலே விசுவாசமாக நம்பிக்கையாக உண்மையாக இருந்தோம்னா அந்த தொழில் நம்மளை எங்கே வேணாலும் கொண்டு போயிடும் அப்படின்னு போது எனக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. நமக்கு இருக்கிற புகழ் பேர்லாம் சும்மா, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் அவர்கிட்ட நிறைய உரையாடலாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நிறைய விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தார், பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் நானே கூட அவர்கிட்ட கேட்டேன், நான் சார் முள்ளு மலர் மாதிரி ஒரு படம் எப்போ பண்ண போகிறீங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சிரிப்பு சிரித்து, அது அப்போ அந்த நேரத்தில் பண்ணிட்டேன், இப்போ பண்ணால் அது ரிஸ்க் அப்படின்னாரு. என்னென்னா அவர் பண்ணுறோன்னு ஆசை, ஆனால் அவருக்கு அவரே ஒரு வட்டம் அமைச்சுக்கிட்டார். அந்த வட்டத்துக்கான காரணம் என்னென்னா, அவர் ஒரு கமர்ஷியல் ஹீரோ.
அந்த கமர்ஷியலை தாண்டி இந்த மாதிரியான சோதனை முயற்சிகள், வித்தியாசமான வேலைகள் பண்ணால் அது வேறு விதமாக மாறி அதற்கு அந்த தயாரிப்பாளருக்கும் அந்த இயக்குனருக்கும் அது பாதகமாக மாறிடும் அப்படின்ற ஒரு தெளிவாக இருக்கிறாரு. அதான் நான் அப்போ நினச்சேன். நான் வந்து ஒரு கோவிலுக்கு வந்து பக்தர்கள் அதிகமாக வர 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 அந்த சாமிக்கு வந்து பவர் அதிகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இவருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வர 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 இவருக்கான பவர் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அந்த பவர் இருக்கவே தான் இவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டு இருக்குன்னு நான் அவர் எதிர்க்கே சொன்னபோது அவர் வந்து ஒரு மறுபடியும் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னார் வந்து. அப்புறம் அவர் என்கிட்ட கேட்டார், போதி மரம்னா என்னன்னு கேட்டார் வந்து. போதி மரம் தான் சார் மக்கள் வந்து. ஏன்னா மக்கள் தான் யார் எங்கே இருக்கணும், யார் எதில் இதுவாகணும், யார் தேவையில்லை, யார் வெளியே தள்ளணும், இது எல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த மக்கள் தான் போதி மரம் அப்படின்னு மறுபடியும் சொல்லுங்க அப்படின்ட்டு மறுபடியும் வந்து அது மறுபடியும் சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்டார். ஏன்னா புரியலன்னா சில பேர் கம்முன்னு கடந்து போயிடுவாங்க. ஏதோ பார்த்திபன் ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னு மறுபடியும் நான் திரும்ப அதை சொன்னபோது தான் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், இது இப்படியே வச்சிங்க நீங்கள், இது இப்படி பண்ணீங்க அப்படின்ற ஒரு நபர் வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்த ஏதோ சொல்லிட்டாரு நம்ம கடந்து போயிடலாம். அந்த விஷயத்தை வந்து உள்ள உள்ள வாங்கிக்கிட்டு அதை திரும்ப ரிஃப்ளெக்ட் பண்ணார் பாருங்க. அங்கே தான் ரஜினி நிற்கிறாருன்னு அவர் வந்து புகழ்ந்து பேசின ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி ரஜினியோட பெருந்தன்மைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அது எப்படின்னா, இப்போ இந்த டிராகன் படம், அந்த படத்தை பார்த்துட்டு திரும்ப அந்த டீமை அஸ்வந்த் மாரிமுத்து, அப்புறமா வந்து பிரதீப் ரங்கநாதன், இவர்களெல்லாம் கூப்பிட்டு மறுபடியும் பார்த்து பிரதீப் ரங்கநாதன் கண்டிப்பாக ஒரு கூச்சம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த கூச்சத்துக்கான காரணம் என்னன்னு மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துறது என்னென்னா, கோமாளி படத்தில் ஒரு காட்சி வரும். கதைப்படி ஜெயம் ரவி வந்து அந்த கோமாவிலேருந்து திரும்பி வந்திருப்பார். வந்தவுடனே அவர் டிவியில் வந்து ஒரு சீன் ஓடும். ஓடின உடனே நான் எப்படியும் அரசியலுக்குள்ளே வந்தே தீருவேன் அப்படின்னு, டேய் இது 1996 அப்படின்னு யோகி பாபு சொல்ல, டே இது 2016 அப்படின்னு ஒன்று தேட்டரை கொள்ளுன்னு சிரிச்சிடும். ஆனால் ஒட்டுமொத்த ரஜினி ரசிகர்களும் கடுப்பாயிட்டாங்க. டேரிங்காக ரஜினியை வந்து கிண்டல் பண்ணுது. அதே நான் சொல்கிறேன், அந்த 96இல் rajinikanth நினைத்திருந்தால் அவர் தாங்க சிஎம். ஏன்னா இந்த அராஜக ஆட்சியை, அடக்குமுறை ஆட்சியை மக்கள் தூக்கி எறியணும்னு ஒரு டேரிங்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அப்போ அந்த சமயத்தில் தான் கலைஞர் கருணாநிதியும் மூப்பனாரும் கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த ரஜினி கொடுத்த அந்த ஒரு வாய்ஸ் தான் அவரை எங்கேயோ கொண்டு மாச்சு வந்து. அந்த சமயத்தில் தான் தலைவா நீங்கள் அரசியலுக்குள்ள வர வர யார் யாருக்கோ வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, நீங்கள் வர வேண்டியதானேன்னு கேட்டாங்க. அந்த சமயத்தில் பேசின ஒரு வீடியோ தான் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ தான் வச்சு கிண்டல் பண்ணியிருப்பார் பிரதீப் ரங்கநாதன் கோமாளியில். அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே கமலஹாசன் இதை பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாயிட்டார். ஏன்னா கமலஹாசனுக்கு வந்து தொழில் ரீதியாக ரஜினி மேலே ஒரு போட்டி இருக்கலாம் காட்டி, ஆனால் ரஜினி இந்த உயரத்தை வந்து அடைஞ்ச இடம் வந்து அந்த உயரத்துக்கான கொடுத்த விலை, அந்த உயரத்துக்கான பட்ட அவமானங்கள்லாம் கமலுக்கு தெரியும். அதனால் யாரோ நேற்று வந்தவங்க நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு படத்தில் இவ்வளோ ஈஸியாக வந்து சீனை வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னா அது முடியாது. என் நண்பர் அவர் அப்படின்னு அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் கல்வி தந்தை ஐஸ்வரி கணேஷுக்கு ஃபோன் பண்ணி பேசுனதாக இது பண்ணி அது பிறகு அந்த படத்தை வந்து அந்த அந்த காட்சி வந்து அதுலேருந்து நீக்கினாங்க. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, லவ் டுடே படம் ஹிட்டான உடனே படத்தை பார்த்துட்டு அதே பிரதீப் ரங்கநாதனை கூப்பிட்டு போ, ரொம்ப ரொம்ப வந்து போகலாமா வேணாவா ரொம்ப கூச்சப்பட்டுன்னு போயிருக்காரு. அந்த நேரம் அப்படியே ரஜினி எல்லாம் பாராட்டிட்டு, என்ன போன படத்தில் என்னை வச்சு செஞ்சுட்டீங்க போல இருக்குது அப்படின்னாராம். வந்து சார் அப்படின்னு இதுவாயிருக்காரு. ஏன்னா அப்படி ஒரு மனசு இருந்ததுன்னு வச்சுங்க, நம்மளை வந்து யாராவது, ஏன்னா மனுஷன் வந்து ஈகோ தாங்க, மனுஷனுக்கு ஈகோ தான் ஒரு பெரிய விஷயம். ரஜினி இடத்துல யாராவது இருந்திருந்தால் அப்பயே கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. திரும்பவும் வந்து டிராகன் ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த டீமை கூப்பிட்டு பாராட்டுறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அஸ்வந்த் மாரிமுத்துலாம் அப்படி மிரண்டு போயிட்டேன்றாரு. இந்த நேரத்தில் ஈகோன்னு ஒரு விஷயம் இருக்கும்போது அது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியோன்னு, அசோக் செல்வனுடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் நான், பாராட்டக்கூடிய ஒரு இன்டர்வியூ. ஏன்னா இந்த டிராகன் படத்துடைய டைரக்டர் அஸ்வந்தை பற்றி சொல்லியிருக்காப்புல. ஏன்னா அடுத்து சிம்பு வச்சு படம் பண்ண போகிறார். இந்த ஈகோ, சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து ஒரு கலைஞனுக்கு வந்து அப்படி ஓரங்கட்டி, சினிமாவில் ஓரங்கட்டி வச்சுட்டா அவன் மிகப்பெரிய உயரத்துக்கு வருவான் அப்படின்றது அசோக் செல்வனுடைய இன்டர்வியூ. ஓமை கடவுளே, அசோக் செல்வனுடைய சகோதரி தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர். ஒரு இடத்துல வந்து ஒரு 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 அவுட்டோர் ஷூட்டிங் போயிருக்கிறோம். பெரிய செலவெல்லாம் அந்த படத்துக்கு இல்லை. ஒரு சின்ன ஒரு சாதாரண ஹோட்டல் ஒன்று நான் புக் பண்ண, பெரிய ஹோட்டல்லாம் இல்லை. அதில் வந்து ரித்திகா தங்க வேண்டிய அந்த ரூமில் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணாமல் இருந்தது. ஒரு மாதிரி அங்கே நான் இருக்க முடியாது. ஏன்னா ரித்திகா வந்து ஒரு நார்த் இந்தியன் நடிகை. நீங்கள் 1000 நாள் எடுத்து போய் லாட்ஜில் தங்க வச்சா எப்படி, அது ஒத்துக்கிறதே பெரிய விஷயம். பட்ஜெட்டுக்காக ஒத்துக்கிட்டாங்க. உள்ளே போய் பார்த்தா உண்மையிலேயே க்ளீன் பண்ணுறதுக்கு அப்புறம் வந்து ஹவுஸ் கீப்பிங்கில் யாரோ அந்த லாட்ஜில் தேடும்போது யாருமே இல்லைன்னு ஒன்று ஒரு ப்ரஷ்ஷு பினாயில் எல்லாத்தையும் இறங்கின்னு அஸ்வந்த் மாரிமுத்தே வந்து லுங்கி கட்டின்னு உள்ளே இறங்கி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு டைரக்டர் பண்ணுற வேலையா அது அப்படின்னா, சார் நான் வந்து இந்த படத்தோடைய கேப்டன் நான் தான், நான் பண்ணல எப்படி, எனக்கு வந்து கிடைச்சிருக்கிற முதல் படம், இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இறங்கி பண்ணேன். அங்கே தாங்க ஒரு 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 டைரக்டர் நிற்கிறார். நான் கூட இடையில இந்த டிராகனுக்கு முன்னாடி அஸ்வந்த் மாரிமுத்தை மீட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கால் மேலே கால் போட்டுன்னு அப்படி உக்காந்துங்கன்னு இதுவெல்லாம் பேசினப்போ இவர் கொஞ்சம் கொஞ்சம் தென்னாவட்டான டைரக்டராக இருப்பார் போல இருக்குது அப்படின்னா இயல்பே அப்படி தான் அவருடைய இயல்பே. அதை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, rajinikanth அதை இவ்வளோ பெரிய இடத்த அடைஞ்ச பிறகும் தன்னை வந்து ஒரு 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 நபர் வந்து கேலி பேசினார், தன்னை கிண்டல் பண்ணாருன்னு அந்த மனசில் ஒரு துளி கூட வச்சுக்காம நீ வாராஜா அந்த டீமையே கூப்பிட்டு பாராட்டின இடம் தான் ரஜினியோடைய அந்த உயரத்துக்கான ஒரு காரணம் வந்து. அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அதே சமயத்தில் இவர் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தியாகராஜன் சார் அவர்கிட்ட பேசியிருக்கும்போது ஒரு சம்பவத்தை ஒன்று சொன்னார் ரஜினி பற்றி. என்னென்னா, தங்கமகன் அப்போ வந்து சத்யா மூவிஸோடைய ஆர்.எம். வீரப்பன் அவர்களுடைய மாப்பிள்ளை தான் இவர், சத்யஜோதி தியாகராஜன். இவங்க தான் மூன்றாம் பிறை, கிழக்கு வாசல் நிறைய படங்கள்லாம் எடுத்திருக்காங்க வந்து. அப்போ தங்கமகன் படத்துக்கு நான் தான் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டேன்.
படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ரஜினி சாருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. rajinikanth உடம்பு சரியில்லாமல் போச்சு. 4 மாதம் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டார். ஹாஸ்பிட்டலில் இருந்தவொடனே படம் அப்படியே நின்று போச்சு. நின்று போய் அப்புறம் 4 மாதத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து படம் எடுத்து முடிச்சு எல்லாம் இதுவாகிட்ட பிறகு அவருக்கான சம்பளம் வந்து மீதி சம்பளம் பாக்கி இருந்தது. அந்த பாக்கியை வந்து ஆரம்பி அவர்கள் தான் வந்து என்ன எடுத்து போய் கொடுத்துருவாங்கன்னு சொன்னோடனே அவருடைய மேனேஜரை பார்த்துட்டு, ரஜினி சாரோட மேனேஜரை பார்த்துட்டு, சார் மீதி பாக்கி சம்பளம் இதெல்லாம் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோன்னே மறுநாள் வந்து ரஜினி வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் வருது சத்யா மூவிஸ்க்கு. நான் ஆர்எம்பி சாரை வந்து நான் அனுப்புகிற ஆட்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க, ஃப்ரீயாக இருப்பாரா அப்படின்னா இருக்காருங்க அப்படின்னு உடனே அவங்களுடைய மேனேஜர் அப்புறம் அவங்க தான் நிர்வாகம் பார்த்துக்கிற 2 பேர் வந்து, சார் நீங்கள் இங்கே பாக்கி சம்பளத்தை கொடுத்துட்டு போனீங்க இல்லைங்களா, அந்த சம்பளத்தை சார் திருப்பி கொடுத்துட்டு வர சொன்னார். இன்னும் அவருக்கு ஆரம்பிக்கு பயங்கர ஷாக் ஆகிப்போச்சு. ஏங்க என்ன ஆச்சு அப்படின்னா, 4 மாதம் அந்த படம் 120 நாள் மூவ் பண்ண 120 நாள் அவரால் அந்த படம் தடைப்பட்டிருக்குன்னா அது உங்கள் லாபத்துக்கு உங்கள் ப்ரொடக்ஷன் இதில் ஒரு பெரிய சரிவை ஏற்படுத்தியிருக்கோம். அதனால் இந்த படம் இந்த சம்பளம் மீதி பாக்கி சம்பளம் வேணாம் சார் உங்ககிட்டயே வச்சுக்க சொன்னார் அப்படின்னு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. அந்த நேரம் சத்யஜோதி தியாகராஜன் அவரும் இருக்கார். அப்போ அவர் ஆர்.எம். வீரப்பன், மறைந்த ஐயா ஆர்.எம். வீரப்பன் என்ன சொல்லியிருக்காரு, அடுத்த படத்துக்கு அட்வான்ஸாக சாரை வச்சுக்க சொல்லு. அங்கேருந்து லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணி நான் அடுத்த படத்துக்கு அட்வான்ஸுன்னு வச்சுங்க, இதை திருப்பி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி யாராவது இருக்காங்களா? இன்றைக்கி ஒரு படம் இட்டானா 100 கோடி, 150 கோடி, 175 கோடி இப்படின்னு ஏற்றிக்கிட்டே போகிறாங்க சார். இன்றைக்கி அந்த உயரத்துக்கு ரஜினி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த நூல் பிடிச்ச மாதிரி அந்த குணம் தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரஜினிக்கு பேராசை வந்துருச்சு, சம்பாதிக்கணும்னு ஒரு இது வந்துருச்சு. ஆனால் தான் 171, 172, 173, 174ன்னு இந்த வயசான காலத்தில் இப்படி நடிச்சிட்டு இருக்காருன்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. பணத்தின் மீது ஒரு துளி கூட அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆசையெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. பணத்தை நிறைய இடங்கள்லாம் விட்டு கொடுத்துருக்காருன்னு சத்யஜோதி பிலிம் தியாகராஜன் சொன்ன அந்த தகவல் வந்து ஒரு பெரிய தகவலாக இருந்தது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.